பொதுவாக சித்த மருத்துவத்தில் தேனுக்குன்னு ஒரு சிறப்பிடம் இருக்குங்க. தேன் ஒரிஜினலாக எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்குது. அந்த தேடல் உங்களுக்கு எங்கே பூர்த்தியாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் நல்வாழ்வு இயற்கை அங்காடி அதுக்கு ஒரு தீர்வாக இருக்குங்க. நாங்கள் தென்னிந்திய பழங்குடிகளான ஊராளி, குறும்பா, ஆளு குறும்பா, ஜெயின் குறும்பா போன்ற பழங்குடி மக்கள்கிட்ட இருந்து நேரடியாக தேனை கொள்முதல் பண்ணுறோங்க. தேனீக்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக 4 வகை இருக்குங்க. கொசு தேன், கொம்பு தேன், மலைத்தேன், அடுக்கு தேன், இந்த மாதிரி 4 வகை இருக்கும். எங்கள் நல்வாழ்வு இயற்கை அங்காடியில் பார்த்தீங்கன்னா மலைத்தேன், கொம்பு தேன், பாறை தேன், கடுக்காய் பூ தேன், இந்த மாதிரி 4 வகையான தேனை வச்சுருக்கோம். இப்போ இங்கே கிடைக்கிற தேனுக்கும் பொதுவாக பிளைன்ஸில் கிடைக்கிற தேனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தேனில் மகரந்தத்தோடு இருக்கிற தேன் தாங்க வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இப்போது இங்கே எங்ககிட்ட இருக்கிற தேனில் பார்த்தீங்கன்னா தேனில் வந்துட்டு மகரந்தத்தோடு இருக்குங்க. கீழே பிளைன்ஸில் கிடைக்கிற தேனில் பார்த்தீங்கன்னா பெட்டி தேனில் அது ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இல்லாமல் கூட இருக்கும். மலை தேனுக்கும் பெட்டி தேனுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, மலை தேனில் கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய காடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பூக்கள்லேருந்து சேகரிக்கக்கூடிய தேனாக இருக்கிறங்காட்டி இதில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஆற்றலும் எந்த பயனுக்காக நம்ம தேனை உட்கொள்ளுறோமோ அதுக்குண்டான பலனும் இது உங்களுக்கு முழுமையாக வந்தடையுங்க. உங்களுக்கு இந்த தேன் வந்துட்டு எங்ககிட்ட 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ இந்த மாதிரி பேக்கேஜிங்கில் கிடைக்குது. உங்களுக்கு ஒரிஜினலான மலை தேனோ இல்லை கடுக்காய் பூ தேனோ கொம்பு தேனே வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா எங்கள் நல்வாழ்வு இயற்கை அங்காடி WhatsApp நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இது உங்களுக்கு பார்சல் மூலியமாகவோ இல்லை கொரியர் மூலியமாகவோ நாங்கள் உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். நஞ்சில்லா உணவு, அதுவே எங்கள் கனவு.